எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ புரட்சி தலைவர் நடித்த படம் பணம் படைத்தவன். இந்த படத்துல இடம்பெற்ற ஒரு காலத்தில் அழிக்க முடியாத ஒரு காவியமான ஒரு பாடல், வாலி எழுதிய பாடல். இந்த பாடலுடைய வரிகள் ஒவ்வொன்றும் சும்மா முத்து முத்து முத்துன்னு சொல்ற அளவுக்கு தித்திக்கும் தேன் விருந்தா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல அந்த கடைசியில வர இரண்டு வரிகள் இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே நம்ம இதயங்கள்ல நிறைஞ்சிருக்கும். அந்த வரிகள் என்னங்கிறத இந்த வீடியோவை நீங்க முழுமையா பாருங்க. அப்படி பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. RR picture சார்பாக TR Raman அவர்கள் தயாரித்து இயக்கிய படம் புரட்சி தலைவரின் பணம் படைத்தவன். இந்த படத்துல புரட்சி தலைவர் MGR, KR Vijaya, Sowcar Janaki, Nagesh, TS Balaiah, Manohar உள்ளிட்ட பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சவங்க விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடல் எழுதியவர் வாலி. 27/3/1965 ரிலீஸ் ஆன பணம் படைத்தவன் படம் மாபெரும் வெற்றி படம் அமைஞ்சது. இப்ப இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலை பத்தி தான் பார்க்க போறோம். புரட்சி தலைவர் பாடக்கூடிய பாடல். வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை இதை விட அழகா வேற யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இதெல்லாம் சொல்லியிருப்பாரு. யாரு சொன்னா மக்கள் கேட்பாங்களோ, யாரு சொன்னா மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களோ, யாரு சொன்னா மக்கள் கடைபிடிப்பாங்களோ, அவரு மக்கள் திலகம் MGR அவர்கள். அப்படிப்பட்ட மக்கள் திலகம் MGR அவர்கள் இந்த பாடலின் மூலம் அரிய பெரும் கருத்துக்களை காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பாடலை நமக்கு தந்திருக்காரு. வாழ்க்கையினுடைய தத்துவங்களை உணர்த்தியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட பாடல் என்ன பாடல் தெரியுங்களா? கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா அப்படிங்கிற வரி வரும்போது அங்கே ஒரு ஸ்டில்லு காமிப்பாங்க. அதாவது நம்ம எல்லாம் மகாத்மா காந்திஜி வழியில போகணும் அப்படிங்கிறத சித்தரிக்கிற மாதிரி மகாத்மா அவர்கள் போய்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு படத்தை வச்சிருப்பாங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? இதுக்கு பாருங்க, ஆயிரத்தில் ஒருவன் படத்துல ஒரு அழகா சொல்லியிருப்பாரு. நாகேஷ் கிட்ட சொல்லுவாரு தலைவர், அழகா மனதை அதன் போக்குக்கே விட்டு விட்டால் அதற்கு காட்டு யானை பலம் வந்துவிடும், ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்தி விட்டால் அது நம்ம ஏவலனாக மாறிவிடும் அப்படிம்பாரு. ஆக மனசை அது போக்குக்கே விட்டுட்டா வாழ்க்கையில நம்ம பெரும் துன்பங்களை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறது தான் மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா, கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா. இந்த பாடலுக்கு ஆங்கில படத்துல வரக்கூடிய அந்த அளவுக்கு அப்படியே ஒரு வெஸ்டர்ன் டைப்ல இசை சாம்ராஜ்யமே எம்.எஸ். விஸ்வநாதன் அமைச்சிருப்பாரு. அதிலும் புரட்சி தலைவர் அப்படியே இந்த பியானோ அக்கார்டின் அப்படியே இசைச்சுக்கிட்டு அப்படியே மென்மையா சாப்பிட்டு அழகா, இதெல்லாம் இங்கிலீஷ் படத்துல தான் இந்த மாதிரிலாம் பார்க்க முடியும், எல்லாமே புரட்சி தலைவராக முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த காட்சியில அழகா நடிச்சிருப்பாரு. அந்த வெஸ்டர்ன் டைப்புல அந்த இதை வாசிச்சுக்கிட்டு அப்படி வர்றது அப்படி போறதும் அப்பப்போ அதுலேயே மூமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு அதுலேயும் கூட அந்த கையை அசைச்சுக்கிட்டு அவர் பாடி மனித வாழ்வினுடைய நெறி சொல்லக்கூடிய இந்த பாடல் வரிகளை கேளுங்க. நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும், ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும், கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா. புரட்சி தலைவர் நாகரிகத்தை பத்தி சொல்லும்போது, இந்த நாகரிக உலகத்துல நான் ஒரு ஏமாளி, ஒவ்வொரு செலவு மடிப்பிலும் ஒரு சதி மறைஞ்சிருக்குதும்பாரு. இப்போ இந்த பாட்டுல பொய்யானவங்களுக்கு எது நாகரிகம், புரியாதவங்களுக்கு எது நாகரிகம், முறையானவங்களுக்கு எது நாகரிகங்கிறத அழகா சொல்லியிருப்பாரு பாருங்க. இன்று போல் என்று வாழ்க படத்துல அன்புக்கு நான் அடிமை, இந்த படத்துல நாகரிகத்தை பத்தி ஒரு பாட்டு பாடுவார் பாருங்க. உள்ளத்தில் ஒன்று உதட்டில் ஒன்று உறவு கொண்டீர்களே, கடமை கண்யம் கட்டுப்பாட்டை மறந்து போனீர்களே. நாகரீகம் என்பது எல்லாம் போதையான பாதையில் அல்ல, அன்புக்கு நான் அடிமை. பாத்தீங்களா, அந்த நாகரிகத்தை பத்தி சொல்றாரு. இப்ப நம்ம பாட்டுக்கு வந்துடுவோம். <laughs> பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம், முறையாக வாழ்ந்தோர்க்கு எது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா. இந்த அடுத்து வர பாடல் வரிகளுக்கு முன்னாடி பாருங்க, திருந்தாதவர்களை பத்தி புரட்சித்தலைவர் சொல்லக்கூடிய இந்த பாடல் வரிகளை. தனி ஒரு மனிதன் திருந்தி விட்டால் சிறைச்சாலைகள் தேவையில்லை, தனி ஒரு மனிதன் திருந்தி விட்டால் சிறைச்சாலைகள் தேவையில்லை. ஆக தனி ஒரு மனிதன் திருந்தி விட்டால் சிறைச்சாலைகளே தேவையில்லை அப்படிங்கிறாரு. அடுத்து பாருங்க இந்த பாட்டுல, தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது, தவறு செய்பவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். ஆக இப்படி எல்லா விஷயத்திலுமே திருந்துங்க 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 அப்படிங்கிறத புரட்சி தலைவர் சொல்றாரு. அப்படி திருந்தலைன்னா என்ன செய்ய முடியும்? அதுக்கு அவரே சொல்றாரு பாருங்க, திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த பாடலுடைய மிக முக்கியமான வரிகள், வரிகள்ங்கிறத விட வாலி அவர்களால் பொன்னேட்டில் பொதித்து வைத்த ஒரு பொக்கிஷ எழுத்துக்கள். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR என்ற மந்திர சொல் இருந்தாலும் பேர் சொல்லும், மறைந்தாலும் பேர் சொல்லும், இவர் போல யார் என்று ஊர் சொல்லும். புரட்சி தலைவர் பேசும்போது சொல்றாரு, நான் உயிரோடு இருக்கும் பொழுது எனக்கு எத்தனை மன்றங்கள் இருக்கிறது, என்னை எத்தனை பேர் பேசுகிறார்கள் என்பது முக்கியமல்ல. நான் இறந்த பிறகும் எனக்கு எத்தனை மன்றங்கள் இருக்கிறது, என்னை எத்தனை பேர் நினைக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் நான் வாழ்ந்ததற்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கிறது என்பதை நான் எண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. இது யாருங்க சொல்றது? இது யாரு சொல்றது? தலைவா, உங்களை தவிர உங்களுடைய இந்த புகழ் நீங்க மறையவும் இல்லை, நாங்க உங்களை மறக்கவும் இல்லை. உங்க பேரை இந்த ஊரு சொல்லுது, இந்த உலகம் சொல்லுது, அந்த வானம் சொல்லுது, இந்த மண்ணு சொல்லுது, ஏன் இந்த ஈரேழு 14 லோகமும் சொல்லுது. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். MGR போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், MGR போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், MGR போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.